வணக்கம், இது Rajjijam. இஸ்ரேலிய ராணுவத்தில் உள்ள ஜூத பழமைவாத படைப்பிரிவான நெஸ்ஸா ஜெஹீதா என்ற படைப்பிரிவின் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதிக்க திட்டமிடுவதாக உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இதற்கு இஸ்ரேலிய அரசியல்வாதிகள் கோபத்தில் எதிர்வினையாற்றியிருக்கிறார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் மனித உரிமை மீறல் சம்பவங்கள் நடத்தப்பட்டதாக கூறப்படுவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக எக்ஸியோஸ் செய்தி இணையதளம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த முடிவு அமலுக்கு வந்தால் ஒரு இஸ்ரேலிய இராணுவ பிரிவின் மீது அமெரிக்க அரசு தடை விதிப்பது இதுவே முதல் முறையாக இருக்கும். இது குறித்து பதிலளித்த இஸ்ரேல் ராணுவம் நெட்சா ஜஹீதா படை மீது அமெரிக்க தடைகள் பற்றி எதுவும் தெரியாது என்று கடந்த ஞாயிற்றுக்கிழமை கூறியது. மேலும் அந்த படை சர்வதேச சட்டத்தின் கொள்கையின்படி செயல்படும் ஒரு போர் பிரிவு என்று கூறியது. இது தொடர்பாக ஒரு முடிவு எடுக்கப்பட்டால் அது மறுபரிசீலனை செய்யப்படும் என்று இஸ்ரேலிய ராணுவம் கூறியிருக்கிறது. மேலும் எந்த ஒரு அசாதாரணமான சம்பவம் நடந்திருந்தாலும் அதை நடைமுறை அளவில் சட்டத்தின்படியும் விசாரிக்க தொடர்ந்து பணியாற்றும் என்று கூறியது. நெட்சா அமெரிக்க தடை விதித்தால் அந்த பிரிவுக்கு அமெரிக்க ராணுவ உதவி அல்லது பயிற்சிகள் கிடைக்காது என அமெரிக்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இந்த படைப்பிரிவு நடத்திய தாக்குதல்கள் பற்றிய விசாரணைகளின் முடிவுகளை அமெரிக்கா இஸ்ரேலிடம் பலமுறை கோரியதாக இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய பொது ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் செய்தி வெளியிட்டிருந்தது. அமெரிக்க தடைகள் குறித்த இந்த செய்தி அறிக்கைகளுக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கோபமாக எதிர்வினையாற்றியிருக்கிறார். இந்த தடைகள் அமலுக்கு வந்தால் அவை ஆபத்தின் உச்சமாகவும் தார்மீக வீழ்ச்சியாகவும் இருக்கும் என பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறினார். இஸ்ரேல் அரசின் போர்க்குழு அமைச்சர் பென்னி கான்ஸ் இந்த இஸ்ரேலிய ராணுவ பிரிவின் மீது அமெரிக்கா தடைகள் விதிப்பது ஒரு ஆபத்தான முன்னுதாரணம் என்று கூறினார். அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுடனான ஒரு தொலைபேசி உரையாடலில் அமெரிக்கா இந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்தார். நெட்சா படையின் மீது பொருளாதார தடைகளை விதிப்பது நடந்து வரும் போரின் போது இஸ்ரேலின் சட்டபூர்வமான நிலைப்பாட்டுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று ஹான்ஸ் கூறியிருந்தார். இராணுவ படைப்பிரிவுகள் சர்வதேச சட்டத்தின் உத்தரவுகளுக்கு உட்பட்டவை என்பதால் அவற்றின் மேல் தடைகளை விதிப்பதற்கு எந்த நியாயமும் இல்லை என்று அவர் கூறினார். அமெரிக்கா பரிசீலித்து வரும் தடைகளுக்கு எதிர்வினையாற்றிய இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் மூலம் பாலஸ்தீன அதிகார அமைப்புக்கு வழங்கப்பட்ட அனைத்து நிதியையும் பறிமுதல் செய்ய அழைப்பு விடுத்தார். பாலஸ்தீன வங்கிகளுக்கு எதிராக கடுமையான பொருளாதார தடைகள் விதிக்குமாறு அவர் இஸ்ரேலிய பிரதமருக்கு அழைப்பு விடுத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் நெட்சா ஜெகீதா படைப்பிரிவுக்கு எதிராக எந்த ஒரு தடையும் பாலஸ்தீன அதிகாரத்தில் இருக்கும் இஸ்ரேலிய எதிரிகளை ஆதரிப்பதாக இருக்கும் என்று பென் கவிர் கூறியிருக்கிறார்.
இஸ்ரேலின் போர்க்குழு அமைச்சர் ஹடி ஜெங்கோட் நெஸ்ஸா படைப்பிரிவின் மீது பொருளாதார தடைகள் விதிப்பது அடிப்படையில் தவறானது என்று சொல்லியிருக்கிறார். இஸ்ரேலிய நிதியமைச்சர் பெசல்வெல்ஸ் இந்த நடவடிக்கை பைத்தியக்காரத்தனமானது மற்றும் பாலஸ்தீன அரசை உருவாக்கும் முடிவை இஸ்ரேல் மீது திணிக்கும் முயற்சி என்றும் விவரித்திருந்தார். இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் ஜெர் லபிட் இஸ்ரேலிய அரசாங்கத்தின் சட்டவிரோத கொள்கை மற்றும் அரசியல் தோல்வியால் முதலில் பாதிக்கப்படுவது இஸ்ரேலிய இராணுவமும் அதன் தலைவர்களும் தான் என்றார். ஆனால் அவர் நெட்சா படைப்பிரிவின் மீதான பொருளாதார தடைகள் தவறானவை, தடுக்கப்பட வேண்டியவை என்றும் கூறியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இஸ்ரேலிய இராணுவ சேவை கட்டாயமாக்கும் ஆண்கள் சுமார் 3 ஆண்டுகளும் பெண்கள் 2 ஆண்டுகளும் கட்டாய இராணுவ சேவை செய்ய வேண்டும். அதனால் ஜூத மத நம்பிக்கையில் வேரூன்றிய பழமைவாத ஜூத குழுவினரான ஹசேர்டி ஜூத சமூகத்தைச் சேர்ந்த பலரும் கட்டாய இராணுவ சேவையில் சேர மறுக்கின்றார்கள். ஏனெனில் அவர்கள் தோரா மற்றும் மத புத்தகங்களின் விளக்கங்களை கற்றுக்கொள்வதில் தங்கள் நேரத்தை செலவிடுகின்றார்கள் என்று தலைமை ரபி ஜூத மதகுரு ஜிஜாட்ஸ் ஜோசப் கூறியிருக்கிறார். இருப்பினும் அனைத்து இளம் ஹரோடி குழுக்கள் ஜூதர்களும் மத கல்லூரியில் சேர்வது இல்லை. சிலர் தங்கள் மத கல்வி பாதிக்காததை உறுதி செய்து கொண்டு சிறப்பு நிபந்தனைகளோடு இராணுவத்தில் சேருகின்றார்கள். கடந்த 1999ஆம் ஆண்டு நவால் ஹரேடி என்ற லாப நோக்கமற்ற அமைப்பு செயல்பட தொடங்கியது. இதில் ஹரேடி ஜூத மத குருக்கள் உறுப்பினர்களாக இருந்தார். அவர் பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் இஸ்ரேலிய இராணுவத்துடன் இணைந்து மத பள்ளிகளில் படிக்காத இளம் கரேடிகளுக்கு அவ்வமைப்பில் இடமளித்தார். இந்த ஒத்துழைப்பின் விளைவாக ஆயிரக்கணக்கான ஹரேடி வீரர்களை கொண்ட நட்சா படைப்பிரிவு உருவாக்கப்பட்டது. நஹால் ஹரேடி அமைப்பு ஹரேடி ஆண்கள் தங்கள் ஹரேடி வாழ்க்கை முறைமையை சமரசம் செய்து கொள்ளாமல் இஸ்ரேலிய இராணுவத்தில் மதிப்புமிக்க பதவிகளில் பணியாற்ற உதவும் கொள்கைகள் மற்றும் கட்டுப்பாடுகளை கடைபிடித்திருக்கின்றது என்று கூறுகிறது. இதனால் கடந்த சில மாதங்களில் ஹரேடி ஜூதர்களுக்கு கட்டாயம் இராணுவத்தில் சேவையிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவது மற்ற இஸ்ரேலிய பொதுமக்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அமெரிக்கா ஏன் பொருளாதார தடை விதிக்க நினைக்கின்றது என்ற கேள்வியோடு பயணிக்கின்றது. கடந்த 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 77 வயதான பாலஸ்தீன அமெரிக்கர் உமர் அசாத்தை நெட்சா ஜெஹீதா படைப்பிரிவின் உறுப்பினர்கள் கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. அவர் ஒரு சோதனை சாவடி அருகே கைது செய்யப்பட்டார். ஆசாத்தின் குடும்பத்தினர் இராணுவ வீரர்கள் அவரது கைகள் மற்றும் வாயை கட்டி தரையில் கிடத்தியதாக சொன்னார். பின்னர் அவர் தரையில் பிணமாக கண்டெடுக்கப்பட்டார். இந்த சம்பவத்தை விசாரித்த இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அதனை படைகளின் தார்மீக தோல்வி, அவர்களது தவறான முடிவு மற்றும் மனித கண்ணியத்தின் மதிப்பீடை கடுமையாக பாதிக்கும் செயல் என்று தெரிவித்திருந்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து நெட்சா படைப்பிரிவினுடைய தளபதி கண்டித்திருந்தார்.
அதேபோல அடிப்படையின் நிறுவன தளபதி மற்றும் சிப்பாய்களின் படைப்பிரிவு தளபதி பணிகளிலிருந்து நீக்கப்பட்டார். ஆனால் இந்த படையின் வீரர்களுக்கு எதிராக குற்றவியல் விசாரணையை அவர்கள் விசாரிக்காமலேயே மூடப்பட்டது. பாலஸ்தீன குடிமக்களுக்கு எதிரான பல வன்முறை சம்பவங்களில் அடிப்படையினர் ஈடுபட்டதை அமெரிக்க உளவுத்துறை 2022ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் நெட்சா படைப்பிரிவினை விசாரிக்க ஆரம்பித்தது. இந்த விசாரணைகளில் உமர் அசாத் கொல்லப்பட்ட சம்பவமும் தொடங்கியது என்று இந்த செய்தித்தாள்கள் அறிக்கைகள் எல்லாம் வெளியாகியிருந்தன. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி காசா பகுதியை இஸ்ரேலிய ராணுவம் தாக்க தொடங்கியதிலிருந்து பாலஸ்தீனர்களுக்கு எதிராக நடந்த வன்முறை சம்பவங்கள் காரணமாக தனிப்பட்ட இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளுக்கு எதிராக அமெரிக்கா 3 தடைகளை விதித்திருக்கின்றது. அமெரிக்க வெளியுறவுத்துறையின் கூற்றுப்படி மனித உரிமைகள் மீறல்களில் ஈடுபட்டது நிரூபிக்கப்பட்ட வெளிநாட்டு அரசாங்கங்களுக்கு அமெரிக்கா உதவி செய்வதை லேகி விதிகள் தடை செய்கிறது. தடை செய்யப்பட்ட உதவி வகைகளில் அமெரிக்க பாதுகாப்பு துறையின் பயிற்சி திட்டங்களும் அடங்கும். இத்தகைய மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பான அரசாங்கத்துக்கு தகுந்த தண்டனை வழங்கப்பட்டால் அமெரிக்க வெளிநாட்டு உதவி மீண்டும் ஆரம்பிக்கப்படலாம். லேகி விதிகள் வெளிநாட்டு படைப்பிரிவுகள் தீவிர மனித உரிமைகள் மீறலில் ஈடுபட்டது பற்றி நம்பத்தகுந்த தகவல் இருந்தால் அடிப்படை பிரிவுகளுக்கு வழங்கப்படும் நிதிக்கு பொருந்தும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை கூறுகின்றது. அமெரிக்க அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகள் பொது மற்றும் ரகசிய பதிவுகளை மதிப்பாய்வு செய்வர். அமெரிக்க அரசாங்கம் சித்திரவதை சட்டத்தை மீறிய கொலை, வளைந்து காணாமலாக்கப்படுவது மற்றும் சட்டத்தின் போர்வையில் நடத்தப்படும் பாலியல் வன்புணர்வு ஆகியவற்றை தவிர தீவிர மனித உரிமை மீறலாக கருதுகின்றது இவற்றை. இந்த குற்றங்கள் நிரூபிக்கப்படும் போது லேகி விதிகள் அமலுக்கு வரும். 1990களின் பிற்பகுதியில் இந்த சட்டம் முன்மொழிந்த அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் பெட்ரிக் லேஹிதியின் நினைவாக இந்த சட்டத்துக்கு பெயரிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துடைய போர் எவ்வாறு நகரப்போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக இணைந்திருப்போம். வணக்கம்.